Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சூப்பரான ரெசிபி. வீட்டிலே Egg puffs எப்படி ஈஸியாக செய்யலான்னு. இன்றைக்கி இது ரெடி பண்ணுறதுக்கு ஒரு பவுலில் 2 கப் மைதா மாவு எடுத்திருக்கேன். இது கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு பிஞ்ச் அளவுக்கு சோடா உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விடலாம். இப்போ தேவையான அளவு தண்ணி விட்டு நல்லா மாவை பிசைஞ்சு எடுத்துக்கலாம். நம்ம சப்பாத்தி எல்லாம் மாவு பிசைகிறது மாதிரி நல்லா நீட்டாக பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ இது நம்ம ட்ரை ஆகாமல் இருக்கிறதுக்கு மேலே கொஞ்சமாக எண்ணெய் தடவிக்கலாம். தடவுன அப்புறமா ஒரு பிளேட் வச்சு மூடி வச்சுக்கலாம். ஏன்னா இனிமேல் நம்ம உள்ளே வைக்கிறதுக்கான ஸ்டஃபிங் ரெடி பண்ணணும். ஸோ இப்போ ஒரு கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டு கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை, 1/4 டீஸ்பூன் சோம்பு, பொடியாக நறுக்குன இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். இப்போ இது லைட்டாக எண்ணெயில் நல்லா வதங்கட்டும். இப்போ ஓரளவுக்கு வதங்கிருச்சு. இந்த டைமில் 2 பெரிய வெங்காயம் ஸ்லைஸாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சம் உப்பு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ வெங்காயம்லாம் ஓரளவுக்கு வதங்கிருச்சு. இப்போ நம்ம 2 பச்சை மிளகா சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கின உடனே 2 தக்காளி சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா வெங்காயம் தக்காளி எல்லாமே ஓரளவுக்கு நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த டைமில் மசாலா சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டீஸ்பூன் கரம் மசாலா, 1 டீஸ்பூன் மிளகாய் தூள், 1 டீஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விடலாம். இப்போ மசாலா எல்லாம் நல்லா வேகட்டும். இப்போ வெந்த உடனே தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். இப்போ நான் 7 முட்டை முன்னாடியே வேக வச்சு தோடை ரிமூவ் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதை இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். இப்போ முட்டை எல்லாமே நல்லா மசாலா கூட மிக்ஸ் ஆயிடுச்சு. இப்போ நம்ம கொஞ்சமாக மல்லியெல்லாம் சேர்த்துக்கலாம். இப்போ உள்ளே வைக்கிறதுக்கு தேவையான ஸ்டஃபிங் நமக்கு ரெடி ஆயிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா மாவு முன்னாடியே நம்ம ரெடி பண்ணி வச்சுட்டோம். ஸோ இன்னும் நல்லா சாஃப்டாக இருக்குது மாவு. இப்போ ஒரு பெரிய உருண்டையாக உருட்டி எடுத்துக்கலாம். சப்பாத்திக்கு மாவு நம்ம உருட்டுறது மாதிரி நல்லா உருட்டி எடுத்துக்கலாம். இப்போ எண்ணெய் இல்லைன்னா கொஞ்சமாக மைதா மாவு பொடி சேர்த்து நல்லா உருட்டி எடுத்துக்கலாம். நான் இப்போ எண்ணெய் தடவி தான் நல்லா உருட்டி எடுத்துருக்கிறேன். நல்லா தின் லேயராக உருட்டி எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி முட்டையை முழுசாக தான் வைக்கிறேன். இல்லைன்னா ரெண்டாக கட் பண்ணி கூட வைக்கலாம். இப்போ ஒரு முழு முட்டையை எடுத்து வச்சாச்சு. இப்போ நம்ம அந்த பக்கத்தில் இருக்க மாவை எடுத்து க்ளோஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் இந்த சைடில் இருந்து திரும்ப அந்த பக்கத்தில் இருந்து எடுத்து க்ளோஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் அந்த சைட்லேருந்து எடுத்து நல்லா க்ளோஸ் பண்ணிக்கலாம்.
இது அப்படியே தான் இருக்கும், இளகாது. இப்போ பார்த்திங்கன்னா இது கரெக்டாக ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி மீதி இருக்க மாவையும் நம்ம ரெடி பண்ணிக்கலாம். முட்டை நம்ம ரெண்டாக கட் பண்ணி கூட சேர்த்துக்கலாம், முழுசாகவும் வைக்கலாம், நம்மளோட விருப்பம்தான். இந்த மாதிரி எல்லா மாவையும் நம்ம முட்டையில் வச்சு நல்லா க்ளோஸ் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ தோசைக்கல் மாதிரி ஒரு கடாயில் கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடான உடனே நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க பப்ஸை இதில் சேர்த்துக்கலாம். இது கொஞ்சம் நேரத்துலேயே நமக்கு ரெடி ஆயிரும். ஸோ மேலே எல்லாம் கொஞ்சம் ட்ரை ஆகாமல் இருக்கிறதுக்கு இந்த சூடான எண்ணெயை மேலே அப்படியே ஊற்றிக்கலாம். இப்போ இது ரெடி ஆகிருக்கும், நம்ம திருப்பி போட்டுக்கலாம். பார்த்திங்கன்னா நல்லா அழகாகவே நீட்டாக வெந்திருக்கு. இந்த மாதிரி எல்லாத்தையும் நல்லா திருப்பி போட்டுக்கலாம். இப்போ எல்லாத்தையும் திருப்பி போட்டாச்சு. இப்போ பார்த்திங்கன்னா சைடில் கூட கொஞ்சம் வேகாமல் இருக்கும், அதையும் நம்ம சைடு ஓரமாக திருப்பி போட்டுக்கலாம். இப்படி பண்ணோன்னா எல்லா இடமும் கரெக்டாக வெந்து நீட்டாக வந்துடும். வேகத்த இடத்த நம்ம இந்த மாதிரி திருப்பி போட்டு நல்லா குக் பண்ணி எடுத்துக்கலாம். இப்படி எல்லாத்தையும் நீட்டாக திருப்பி போட்டு நம்ம கரெக்டாக குக் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ நம்ம இதை எடுத்துக்கலாம். இது ரெடி பண்ணுறதுக்கு குறைவான எண்ணெயே போதும். எண்ணெய் எதுவும் இது ரொம்ப பிடிக்காது. நல்லா நீட்டாக குக் பண்ணி எடுத்தாலே போதும், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். கடைகளில் கிடைக்கிற egg puffs இன்றைக்கி நம்ம வீட்டிலே ரெடி பண்ணியாச்சு. இது கண்டிப்பாக எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்ததுன்னா எல்லோரும் ஒரு வாட்டி வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.